Hi viewers, so again ஒரு டூ டேஸ் பிரேக் ஆயிடுச்சு, வீடியோ போடலை. பட் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு வராங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க பாசிட்டிவ் தாட்ஸ் ஸ்பீச் என்கிட்ட இருந்து. ஸோ அவங்கள வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக வந்து நம்ம லேர்ன் பண்ணதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வீடியோ மேக் பண்ணலான்னு உட்காந்துருக்கேன். ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, நமக்கு யாரும் என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கோமோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. ஸோ ரொம்ப லென்த்தியாக இருக்கோ? ஓகே. ஸோ இது யார் சொன்னால் எப்படி எனக்கு தெரிஞ்சது அப்படின்னுங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து எங்கள் ஓனர் அம்மாவோட சன், மூத்த அண்ணன் செல்வராஜ் அண்ணன் சொன்ன டயலாக் இது. ஸோ அவங்க அவங்கள பற்றிலாம் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட் இன்றைக்கி வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் ஒரு ஃபங்க்ஷனில், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் ஒரு பாப்பா என்ன பண்ணான்னா, அந்த பெர்ஃப்யூம் ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த ஸ்ப்ரேயை வந்து ஒருத்தர் மூஞ்சிலே அடிச்சிட்டு இருந்தா. ஸோ அந்த அண்ணன் பார்த்துட்டே இருந்துட்டு அவளை சொன்னாலும் கேட்கல, இங்கே வா, ஸோ இன்னொரு அக்கா வந்து உனக்கு அடிச்சு விட்றேன் வான்னு பிடிச்சி இழுத்தாங்க. ஸோ அப்போ தான் அந்த அண்ணன் இந்த இந்த இதை சொன்னாங்க. ஸோ அவள் வேண்டாம் வேண்டாம் மூஞ்சி தொடச்சிட்டு ஓடுனா. ஸோ உனக்கு இது செய்யக்கூடாதுன்னு இருக்குல்ல, அப்போ நீ வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ வேல்யூபிள் தாட்ஸ் பாருங்கள். ஸோ ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது எனக்கு. ஸோ கண்டிப்பாக அது வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து நிறைய பேருக்கு தெரியலை. நமக்கு ஒரு வேலை இருக்குது, நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, நமக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னு ரொம்பலாம் ஆடுறாங்க இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக. மற்றவங்களுக்கு இல்லைன்னா அதை வந்து கேலியா என்னன்னு எனக்கு தெரியலை. ஸோ நமக்கு அது வரலல்ல அப்படிங்கிற மாதிரி இது வந்து அவங்க ஃபீல் பண்ணாதான் தெரியும். ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நம்மள மாதிரி இன்னொரு பேஷண்ட் அட்மிட் ஆகிருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு புரியுது. லைக் நமக்கு நம்ம அப்பா அட்மிட் ஆகிருக்காங்க, ஸோ இதே மாதிரி தான் அவங்களோட பெயின் இருக்குன்னு. ஸோ நம்மள மாதிரியே பெயின் இருக்கவங்களுக்கு நம்ம பெயின் ஓரளவு மேட்ச் ஆகி தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் காலேஜில் எனக்கு இன்னொரு தம்பி உண்டு, செல்வகுமார்னு. அவங்க அம்மா வந்து இடையில தான் உடம்பு முடியாமல் இல்லை இல்லை தவறிட்டாங்க. ஸோ அந்த பிரதர் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருப்பான் என்கிட்ட. ஸோ ரொம்ப என்ன, ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் நான் பர்சன் இல்லை அப்படிங்கும்போது தான் ஸோ அடுத்தவங்களுக்கும் இந்த மாதிரி வலிக்குங்கிறது தெரியும். But not all. And இல்லைன்னா நல்ல க்ரோத் இருக்கணும். ஸோ வீட்டில் நல்லபடியாக வளர்த்துருந்தாங்கன்னா அவங்களும் நல்லாவே கரெக்டாக புரியுது அவங்களுக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம கிஃப்டட், இந்த அளவு நம்ம பிளெஸ்டாக இருக்கோம். ஸோ இவங்களுக்கு அவங்கெல்லாம் இல்லை இல்லையா, ஸோ அவங்க வந்து கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. பட் சராசரியாக எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கங்கிறத நம்ம எதிர்பார்க்குறது தப்பு தான். ஏன்னா எல்லாத்துக்கும் அது தெரியலை, ஏன்னா அவங்களுக்கு தெரிலன்னு. ஸோ அப்படி தான் இருக்குது உலகம். இதை வந்து ஆஸ் அ பேரண்டிங்காக சைல்டுஹுட்லேயே கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் பர்வீன் மேம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பார்த்தேன். ஸோ அவங்க சொன்னாங்க, அவங்க சன் வந்து டீச்சர் வந்து ஏதோ த ஏதோ திட்டிட்டாங்கன்னு சொல்லி வாசலில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டாங்களாமா. ஸோ அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வர சொல்லியாச்சாம் மேடம். ஸோ மேடம் வந்து திருப்பி அங்கே போய் பார்க்க போகும்போது பையனையும் கூப்பிட்டு பேசும்போது அப்படியே ஒன்றுமே தெரியாத பால் வடிஞ்ச முகத்தில் நின்றுட்டு இருந்தாப்லையாம். ஸோ திட்ட கூட மனசு வராத மாதிரி, ஏ சாரி மேம், சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ எப்படியும் வந்து இப்படி ஊற்றிட்டோங்கிற தப்பை அவங்கள புரிய வைக்கணுங்கிறதுக்காக இன்னொரு அக்கேஷனில் மேடம் வந்து வண்டியிலேருந்து விழுந்துட்டாங்களாம். ஸோ விழுந்தபோது என்னம்மா ஆச்சு, எப்படி விழுந்தேன்னு அந்த பையன் பதறும்போது சொன்னாங்களாம், நீ அங்கே எண்ணெயை கொட்டி வச்சல, அதில் விழாம் அந்த இது மாதிரி எனக்கு வச்சதில் நான் இதாயிட்டேன்ட்டு. ஸோ என்ன பண்ணால் என்ன விளைவு வருங்கிறத அந்த பேரண்டலில் சொல்லி வளர்த்தா கொஞ்சம் பிளெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ that அடுத்தவங்களாம் ஹார்ம் பண்ணாமல் இருப்பாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ உள்ள சொசைட்டியில் ஈஸியாக ஹார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ ஹார்ம் பண்ணால் ஏதோ ஒரு வேளை உங்களுக்கும் அது வந்து வந்து இருக்கும். அதாவது அந்த கர்மா திருப்பியும் உங்களுக்கும் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு வீடியோ குவிட் பண்ணலான்னு தோணுது. பக்கத்தில் பாட்டிலாம் வந்து ரொம்ப புலம்பும் போது, ஏன் பாட்டி புலம்புறீங்க, let it இருக்கட்டும், நீங்கள் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருங்க, இவ்வளோ தூரம் நம்ம இருக்கோம்ல அப்படின்னு நான் வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க அவங்க சன்ஸ் எல்லாம் பற்றி கம்பேர் பண்ணி புலம்புவாங்க. போம்மா உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படிம்பாங்க. ஸோ நிறைய பேர் அந்த வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஒன்றும் தெரியலை, ஆர்எல்ஸ் உனக்கு அம்மா இல்லைங்கிறதுனால தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் எனக்கு மும்தாஜ் வீடியோ போட்டிருப்பாங்க, ஆக் ஆக்ட்ரஸ் மும்தாஜ் இப்போ ஆக் ஆக்டர் ஜாப்லேருந்து குவிட் பண்ணிட்டாங்க. ஸோ குழந்த இல்லை, இவளுக்கு குழந்த இருந்தால் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, எஸ் எனக்கு குழந்த இல்லை, பட் குழந்த இல்லாத வலி என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படிம்பாங்க. அதே தான், அதே டைலாக் தான் நானும் இப்போ சொல்ல போகிறேன். ஆமாம், எனக்கு அம்மா இல்லை. ஸோ அம்மா இல்லைங்கிறதுனால எனக்கு சில விஷயங்கள் தெரியாமல் போகலாம். பட் கண்டிப்பாக அம்மா இல்லைன்னா என்ன வலிக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அண்ட் உங்களுக்கெலாம் அது தெரிஞ்சால் தாங்க மாட்டீங்க. ஸோ அதுதான் லைஃபு. ஸோ ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், அதை வந்து ஓவர் கம் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு தான் இருக்கணும். பட் தப்புங்கிற போது அதை கரெக்ட் பண்ண வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு ஈஸியாக வந்து ப்ளேம் பண்ணுறதுக்கு இது இல்லை இல்லையா? ஸோ அதுக்காக சொல்ல வரேன். நமக்கு ஒரு இவங்களுக்கு ஒரு லைஃப் இல்லைன்னொன்னே இவங்க எதுவும் தெரியாமல் வந்து பேசுகிறாங்க நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்கள் பாட்டிமா என்னை வளர்க்கும் போதெல்லாம் நான் வந்து வளர்ந்த ஒவ்வொரு ஸ்டேஜும் என்ன நினச்சி வளருவேன் அப்படின்னா, இப்போ ஈஸியாக சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணும் போதெல்லாம் சின்ன பிள்ளையில, பேத்தியார் வளர்க்குற பிள்ளை பேப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க. நான் வந்து அதை நினச்சிக்கிட்டே வளருவேன். நம்ம வந்து ஒழுங்காக இருக்கணும், ஸோ நம்மளுக்கு அந்த நேம் வந்துடவே கூடாது, நம்ம ஆச்சி வளர்க்குறாங்க, ஸோ நம்ம ரொம்ப டிசிப்ளின்டாக வளரணும். ஸோ இதை வந்து நான் நினச்சிக்கிட்டே தான் வளர்ந்தது, சரியா? ஸோ ஈஸியாக வந்து அவங்க எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அம்மா இருந்திருந்தா, தம்பி இருந்திருந்தா, தங்கச்சி இருந்திருந்தா, மேபி அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ்ல இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு நான் வந்து எப்போவுமே நான் வந்து மேரேஜ் பண்ணி போயிருந்துருக்கலாம். ஸோ சொல்கிறவங்க எல்லாருமே ஈஸியாக வந்து என்னம்மா நீ லைஃப் இன்னுமே இப்படி இருக்க, உனக்கு யாரும் இன்னும் அமையலையா, இல்லை வந்து அ ஏன் இன்னும் இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக ரீசன் என்னன்னா, நம்ம வந்து ஆச்சை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், ஒரு சப்போர்ட் பேக் போன் மாதிரி நமக்கு இல்லைங்கிற ஒரு ரெப்ரசன்டேஷனில் தான் என்னோடய சைட்லேருந்து கொஞ்சம் ட்ரா ட கொஞ்சம் இழுத்துடுச்சே தவிர, இது வந்து யாரும் கேட்கல. எனக்கு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு சப்போர்ட்டிவாக அந்தளவு இருந்திருக்காங்க. என்னோடய கலீக்ஸ் எல்லாருமே, எ- இல்லை எல்லாரும் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ லெவல் நம்ம வந்திருக்கவே முடியாது. ஸோ அவங்க எல்லாருமே ஒரு பிளெஸ்ஸிங்கும் சப்போர்ட்டிவும் தான். ஸோ பார்க்குற எல்லாருமே தப்பானவங்க கிடையாது. ஆம், நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அத்தனை பேர் நான் ஸ்கூல் டேஸில் ஏதோ ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு போகணும், ஏதோ ஒன்று கொண்டு வர்றதுக்கு நான் மட்டும் அதை பண்ணிட்டு போகலை. ஸோ நான் சொல்கிறேன் அப்பா வருவாங்கன்னு அந்த மேத் சுந்தரராமன் சார், அந்த கிளாஸ் டீச்சர், ஏன் அவங்க அம்மாவுக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஞாபகம் இருக்குது, அது பயாலஜி லேபில் வச்சுது. என்னோட என்டையர் கிளாஸே வந்து எனக்கு வந்து அவளுக்கு அம்மா கிடையாதுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொரு லெவலும் நான் க்ராஸ் பண்ணது என்னோட வந்து என்னோட கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க நல்ல பேர் இருக்க போய் தான் வந்து நம்ம இவ்வளோ லெவல் க்ராஸ் ஆக முடிஞ்சது. ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா முடியாது. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னுமே இன்னுமே டச்சில் இருக்காங்க. அத்தனை பேரும் ச சரி லைஃப் மலர் அவளோட லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கா, எனக்கு ஹெல்ப் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணேன். ஸோ அதில் வந்து ரெண்டு கேட்டகரிஸ் இருப்பாங்க. ஒருத்தவங்க கொஞ்சம் பேர் நல்லா பேசுவாங்க, கொஞ்சம் பேர் நல்லா பேசாமல் இருக் கொஞ்சம் ஷை டைப்பாக போவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் எல்லா டைப் ஆஃப் பீப்புளும் என்கிட்ட இன்னும் காண்டாக்டில் இருக்காங்க, என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ நல்ல உள்ளங்கள் வந்து அவங்க க்ராஸ் ஆகி வந்ததுனால தான் நம்ம இவ்வளோ லெவல் ரீச் ஆகிருக்கோம். ஸோ அதில் வந்து எந்த ஒரு அந்த அந்த காலகட்டங்களெல்லாம் வந்து ஒரு தப்பான ஆட்டிடியூடில் பார்க்குறாங்க, இல்லை நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லை. நல்ல செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் சரௌண்டிங்கில் இருந்தாங்க. அதனாலேயும் தான் ரீசன் இவ்வளோ க்ராஸ் ஆகி வரவும் முடிஞ்சுது. ஸோ மற்ற ஃபேக்டர்ஸ் தான் ரீசனே தவிர வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தேர்ட்டிஸ் இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போது எல்லாமே லேட் மேரேஜ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அவங்களோட ரீசன்ஸ் கால்குலேஷன் எடுத்து பாருங்கள், என்ன ரீசன் அப்போ தெரியும். ஒரு உங்கள் வீட்டில் ஒரு சிஸ்டர் முப்பத்தோரு வயசு மேலே வச்சுருக்கவங்களுக்கு கல்யாணம் முடியலைன்னா அதுக்கு என்னென்னு ரீசன் எடுத்து பாருங்கள், அப்போ தெரியும். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பையனாக தேடணும், பிள்ளை லைஃப் நல்லா இருக்கணும்னு அவங்க டைம் எடுத்துப்பாங்க. ஸோ சட்டுன்னு நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் மேலேயும் சப்போர்ட் சொல்ல முடியாது என்ன வச்சிட்ருக்காங்கன்னு. ஆனால் வந்து ஈஸியாக வேற ஒருத்தங்களை பார்த்து நீங்கள் பேசுகிறீங்களா, அது வந்து எனக்கு வந்து சிரிப்பு தான் வருது. என்ன பண்ணேன்னு தெரில இந்த மாதிரி மக்களெல்லாம் பார்த்து. இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்து இப்போ புக்தா லெவல் போயாச்சு. அண்ட் ஃப்ரீயாகவும் இருக்குது மைண்டு. நீங்கள் தான் ஹாப்பினஸை க்ரியேட் பண்ணணும். ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணுன்னா அதை விட்டுட்டு அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே வேலைக்காகாது. அண்ட் எதுக்காக இந்த மெயினாக இந்த பர்வீன் சுல்தானா மேம் அவங்க பையனுக்கு கரெக்ட் பண்ணுறது சொல்கிறேன்னு சொன்னால், பேரண்டிங் லெவல்லே கரெக்டாக வளர்த்தாதான் பின்னாடி அவங்க லெவலில் கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் இப்போ வந்து சில விஷயங்களை அவங்களுக்கு தப்புன்னு ஹைலைட் பண்ணாமல் விட்டீங்கன்னா பின்னாடி வந்து பெரிய பெரிய தப்பாக பண்ணிட்டு வருவாங்க. அப்போ ஈஸியாக வந்து ஆஸ் அ மதர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் அப்படி தான் இருப்பான். இதில் ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளை என்ன இருக்குது? ரெண்டு பேருமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிள் சொசைட்டியில். ரெண்டு பேருமே ஒழுங்காக இருக்கணும், ரெண்டு பேருமே சீட் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு சொசைட்டி இருந்தால் தான் வந்து இந்த மாதிரி தப்பு நடக்காது. ஏன்னா மார்னிங் ஒரு நியூஸ் பார்த்தேன், கிருஷ்ணகிரியில் ஒரு சின்ன பொண்ணை வந்து ஒரு கேஸில் வந்து உள்ள பர்சனை வந்து ஷூட் பண்ணிட்டாங்களா சம்திங் டெத், அண்ட் அவங்க ஃபாதரும் டெத்துன்னு. ஸோ இந்த மாதிரி பசங்களை பெற்ற அப்பாவும் டெத்து, அந்த ஆளும் டெத்து, ஒரு வேஸ்ட்டு வந்து இப்போ வந்து இல்லை. ஸோ இப்படி வந்து தொல்லை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் காரணம் வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் பேரண்டிங். ஏன்னா யங்கு தான் பின்னாடி உள்ள ஜென்ரேஷனு. ஸோ யங் சில்ட்ரன்ஸை வந்து ஒரு ப்ராப்பர் கைடன்ஸில் வளர்த்தாலே பாதி இஷ்யூஸ் சால்வ் ஆயிரும். ஸோ பேரண்ட்ஸ் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் எடுத்து அவங்களெல்லாம் ப்ராப்பராக கைட் பண்ணிக்கோங்க. அண்ட் அட் லாஸ்ட் தப்பே முடிஞ்ச அளவு பண்ணாதீங்க. அது அது பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். யாருக்கும் பயப்பட வேண்டாம். யார் வந்து நின்னாலும் தில்லாக பேசிடலாம். நான் அது தப்பு பண்ணலையே, இதுதானே ரீசனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். அதே இது பொய் சொல்லிட்டு அலைஞ்சீங்கன்னா மரண பயத்தை பார்க்கணும், ஏன் மரணத்தையே பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும் என்ன பண்ணுறது. ஸோ அது வந்து கடவுள் பார்த்துப்பாங்க, அது நமக்கு தேவையில்ல. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேஜர் தீம் ஆஃப் இதுன்னா உங்களுக்கு யாரும் இது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிங்கல்ல, அப்போனா அதை நீங்கள் செய்யாதீங்க. ஓகே, ஸோ உங்களை யாரும் வந்து சீட் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, காசை திருடிட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிங்கல்ல, அப்போ நீங்களும் அதை அடுத்தவங்களுக்கு பண்ணாதீங்க. ஓவராலாக ஒழுங்காக இருக்கும் சொசைட்டி. பாய்.